இது தமிழ்நாடு டைப்ல பண்றது அப்படின்னாக்க தமிழ் முறை பிரகாரம். ஏன்னா இன்னைக்கு வந்து தெலுங்கு சம்பிரதாயம் சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய அது அதனுடைய தாக்கம் நிறைய வந்துடுச்சு. ஏன்னா அவங்க சந்திரமானத்தை சந்திரனை மெயினா கொண்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. ராத்திரி ஒரு மணிக்கு திருமணம் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்ல வந்து பகல்ல தான் திருமணம், இரவு நேர திருமணம் நம்ம தமிழ்ல கிடையாது. நம்ம எல்லாமே சூரியனை பேஸ் பண்ணுவோம். இந்த சந்திரமானம் உள்ளார வந்ததுனாலதான் இந்த குழப்பங்கள் தான் அதிகமா வருது. லக்னத்தை வச்சு யாரும் இப்ப ஜோசியம் சொல்றது இல்லை, ராசியை வச்சு ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நிறைய குழப்பங்கள் வருது. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராமேஸ்வரத்துல போய் முதல் முதல்ல ராமர் வந்து அவருடைய பிதிரு சாபம் தீர்றதுக்காக, ஏன்னா அவர் அப்பாவுக்கு கொல்லி போடல, வனவாசம் போயிடுறாரு. திரும்பி ரிட்டர்ன் வரும் பொழுது நீ வந்து திலகோமம் பண்ணாதான் இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே ராமேஸ்வரத்துல முதல் முதலாக ராமன் திலகோமம் செய்கிறார். அவர் தான் அங்க திலகோமம் பண்ணாரு. இந்த திலகோமம் பண்றதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்கு. அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் அவர்கள் திலகோமம் செய்தார்களே ஆனால், ஏன்னா இப்ப என்ன கூட நிறைய பேர் கூப்பிடுவாங்க, நான் என்ன அவசியம் வாங்க, நீங்க வந்து உங்களுடைய முன்னிலையில நடத்தி கொடுங்க அதை அப்படிம்பாங்க. நாங்க போய் செஞ்சுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வந்து அதை கரெக்டா ப்ராப்பரா பண்ணாங்க, ரெண்டு நாட்கள் அது பூஜை பண்ணாங்க அப்படின்னா இதுல இருந்து விடுபடலாம். ஆனால் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க வருடா வருடம் அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்கிற திதியை கரெக்டா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மாலையபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய மாலையபட்சம், இந்த அமாவாசை வரைக்கும் பதினாறு தினங்கள் வந்து பாஸ்டிங் இருக்கணும். புரட்டாசி மாசம் விரதம் இருக்கிறோம், பெருமாளுக்கு பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அது முன்னோருக்கான கடன். இது பெருமாள் வந்து புரட்டாசி மாசம் விரதம் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் வந்து வீட்டுல வந்து லட்டு கொடுக்க மாட்டேன்னா சொல்ல மாட்டார். ஆனால் முன்னோருக்கான கடன். ஏன்னா புரட்டாசி மாசம் இந்த மாலைய பட்சத்தில் மேல்லோகத்தில் இருக்கிற அனைத்து பிதிர்களுமே உங்களுடைய முன்னோர்கள் எல்லாருமே கீழே வந்துடுறாங்க.